Sri Kuberan TV நேயர்களுக்கு நமஸ்காரம். கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. லக்ஷ்மி கடாட்சம் அனைவருக்குமே பெருகட்டும். இந்த பதிவில் ஒரு அற்புதமான பதிவுங்க. பாரம்பரியம், வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன வேணும், செல்வம் இருந்தாவே அனைத்தும். அஷ்டலக்ஷ்மியை நம்ம வழிபாடு எப்படி செய்யணும், செல்வத்தை எப்படி நம்ம வீட்டுக்கு அஷ்டலட்சுமி வர வைக்கிறது, அதிர்ஷ்டத்தை பெருக்க வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவில் நம்ம சந்தோஷமான ஒரு ஐஸ்வர்யமான விஷயத்த சொல்கிறோம். தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். எதையுமே சட்டுன்னு ஒரு விஷயம் கிடைக்காது. அதை சட்டுன்னு கிடைக்கிற விஷயம் அது நமக்கு நிலைக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம நல்ல உழைப்பை கொடுக்கணும், முயற்சி இருக்கணும். அந்த முயற்சிக்கான பலனை கடவுள் பிராப்தத்தில், கடவுளுடைய பிரார்த்தனையில் நமக்கு கிடைக்கணும். இது அடியோனுடைய ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் அனைவரும் பயன்பாட்டுக்கும் வச்சுக்கோங்க, பகிரவும் செய்யுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு ஐஸ்வர்யம் பெருகணும்னா நம்மளுடைய நிலைவாசப்படி நல்லா இருக்கணும். நிலைவாசப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னா ஐஸ்வர்யத்தோட இருக்கணும். அந்த நுழைவாயில் அப்படிங்கிறது வீட்டோட முதல் வாசப்படி. அது அற்புதமாக நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா, வெள்ளி செவ்வாய் மஞ்சள் தடவி குங்குமம் அந்த நிலைவாசப்படியில் கீழே அழகாக மெழுகி நம்ம பாதுகாக்கணும். அதே போல் மல்லிகைப்பூ, ஏதாவது ஒரு பூ வாசனை மலர் இந்த கார்னலையும் அந்த கார்னலையும் வைக்கணும். வாசலில் தெளித்து கோலம் போடணும். பச்சரிசி மாவில், நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேங்க, ஃப்ளாட்டில் குடியிருக்கீங்கன்னா பச்சரிசி மாவில் செய்யுங்க. எங்கே இருந்தாலும் நமக்கு ஒரு நிலைவாசப்படி இருக்கும், அங்கே ஃபஸ்ட்டு நுழையிறதுக்கு, ஐஸ்வர்யத்தை பெருகிறதுக்கு இதை பண்ணணும். வெள்ளிக்கிழமை தோறுமே நீங்கள் மாவிளை தோரணம் கட்டி வரணும். இது அற்புதமான விஷயம். இதெல்லாமே இந்த பதிவு பெண்களுக்கு உசித்தமானதுன்னு தெரிஞ்சுக்குங்க. இந்த பெண்கள் நம்ம ஐஸ்வர்யமாக இருந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருந்து செய்யக்கூடிய அமைப்பு தான் கணவனுக்கு உத்தியோகத்திலையும் வருமானத்திலையும் சிறப்பாக இருப்பாங்க. நம்ம எடுத்து வைக்கக்கூடிய அந்த பரிகாரம், நம்ம சொல்லக்கூடிய செயல்பாடை செஞ்சுக்கிட்டே வாங்களேன், எப்படி உங்கள் வீட்டில் பணமழையும் நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகுதுன்னு பாருங்கள். தர்தினியை நீங்கணும். அதுக்கு நீங்கள் இதெல்லாம் முயற்சிக்கிட்டே பண்ணுங்கள். வீட்டு வாசலில் மாவிளை தோரணம் கட்டுறது, கோலம் போடுறது, வாசப்படிக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வைக்கிறது, வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு ஒரு வாழை இலை போட்டுக்குங்க, பச்சரிசி ஒரு மாவிளை வச்சு ஒரு கலசம் வைங்க. அந்த கலசத்தில் நீரும் வைக்கலாம், பச்சரிசியும் வைக்கலாம். ஒரு ரூபா காயின் போடுங்க, ஒரு எலுமிச்சம்பழம் அந்த தண்ணியில் போட்டுருங்க. இதை வாரந்தோறுமே அந்த தண்ணியை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு செடிகுழியில் ஊற்றிட்டு மீண்டும் வைக்கலாம். ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச லக்ஷ்மி சோஸ்திரமோ அஷ்டோத்திரமோ நீங்கள் சொல்லி வரலாம். எதுவுமே தெரியாதுங்க, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மியாய நமக அப்படின்னு நீங்கள் லக்ஷ்மி தாயாரை மட்டுமே நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இது ஒரு வழிமுறை. அடுத்த வழிமுறைனா, வீட்டில் காலையில் நேரமாக எந்திரிச்சு பழகணும்.
மேக்சிமம் 6 மணிக்குள்ளார சூரிய உதயத்துக்கு எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, தினமும் அதிகாலையிலே எந்திரிச்சு ஸ்தானம் பண்ணி நம்ம மங்களகரமாக இருக்கணும். அதே போல் காலையிலையும் சாயந்தரமும் நம்மளுடைய வீட்டு மாடத்திலேயோ அல்லது வீட்டில் உள்ளார இருக்கக்கூடிய சுவாமி படத்துக்கிட்ட நெய் தீபம், அகல் விளக்கு பெருத்தணும். அகல் மண் அகலும் பெருத்தணும். அதே போல் நீங்கள் காமாட்சி, மீனாட்சி அம்மன் அல்லது வேற என்ன நீங்கள் அமைப்பில் வச்சுருக்கீங்களோ அந்த வெள்ளி விளக்கோ பித்தளை விளக்கோ நீங்கள் ஏற்றுவது நல்லது. நல்லெண்ணெய் தீபமும் போடலாம் அல்லது நெய் தீபமும் போடலாம். எப்படி வசதியோ அது மாதிரி செய்யலாம். அதில் சந்தியா காலம்னு மாலை நேரமும் போடணும். அப்போ வீட்டில் காலையில் ஒரு 2 மணி நேரமும் சாயந்தரம் ஒரு 2 மணி நேரம் அகல் தீபம் வீட்டில் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். தீபகத்துக்கு அவ்வளோ ஆகர்ஷண சக்தி உண்டு. அந்த தீபத்தை ஏற்றி வச்சு நீங்கள் தீப தூபம்னு என்னதுங்க, பத்தி குச்சி. அப்போ பத்தி ஏற்றி நம்ம வழிபாடு எடுக்கும்போது குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு வேண்டி நம்ம வீட்டுக்கு வரணும். அதே போல் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டுறது, அப்புறம் ஸ்லோகங்கள் சொல்கிறது, மந்திர உபதானம் சொல்கிறதெல்லாம் நமக்கு ஐஸ்வர்யத்தை பெருக்கும். இதெல்லாம் தொடர்ந்து செய்கிறீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிங்க. இதில் ரொம்ப முக்கியமானது மஸ்ட்டு அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த காலகட்டத்தில் இந்த மாதங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளையுமே நீங்கள் இந்த சொன்ன நாட்களில் சாம்பிராணி புகை போடுங்க. வெண்கடுகு, பால் சாம்பிராணி, இதில் எத்தனை 8 11 வகையான பொருட்கள் போடணும். அதெல்லாம் நான் வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க சொல்கிறேன். இந்த சாம்பிராணி தூபம் போடும்போது நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்தி எல்லாமே வெளியே போயிடும். நல்ல ஒரு சக்தி உள்ளார வரும். அப்போ துஷ்ட சக்தியெல்லாம் விளக்கக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னு யோசிங்க, கவனிங்க. அப்போ சாம்பிராணி புகைக்கு அத்தனை வில்பவர் உண்டு, அத்தனை சுபிக்ஷம் உண்டு, அத்தனை சக்தி உண்டு. நம்மளுடைய மனசு ஆற்றலை வந்து நல்ல ஒரு ஹாப்பியாக வச்சுக்கும். அந்த புகை நம்மளை வந்து அந்த வீடு ஃபுல்லாக இருக்கும்போது நமக்கு அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய, ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. இதை செஞ்சு பாருங்கள். கிராம்பு, ஏலக்காய் உங்களுடைய பீரோவில் நகை டப்பாலாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு, இந்த டப்பாவில் நகை இல்லைன்னு எடுத்து தனியாக வைப்பீங்க. அந்த நகை டப்பாவில் பீரோவில் நான் சொன்ன மாதிரி கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய் எல்லாமே 2 2 பீஸ் வச்சு வச்சுருங்க. இது மாதந்தோறுமே பௌர்ணமி அன்னைக்கு எடுத்து நீர்நிலையிலேயோ அல்லது செடிக்குழியிலேயோ போட்டுட்டு அப்புறமும் ஒரு தடவை மாற்றி வைங்க. இது மாதந்தோறும் ஏற்படுத்திட்டு வாங்க. வீட்டுக்கு வெளியே நீங்கள் தொட்டியில் வளர்த்தாலும் சரி, சின்னதாக மண் இருக்கிற இடத்துல வளர்த்தாலும் சரி, மருதாணி செடி, அதே போல் பவளமல்லி, மாதுளை செடி, துளசி மஸ்ட்டுங்க. இதை வளர்த்துக்கிட்டே வாங்க, ஐஸ்வர்யம் பெருகும். இல்லைங்க எனக்கு இன்னும் தனம் வேணும் அப்படின்னா சுக்கரநாதிக்கமுடைய மல்லிகை வந்து செடி வாங்கி நாற்று வச்சு வளர்த்துட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். இது நீங்கள் செட்டி செடியை வந்து நீங்கள் தொட்டிலேயே வச்சு நீங்கள் வளர்க்கலாம். இது முயற்சித்து பாருங்கள். எல்லாமே சின்ன சின்ன லட்சங்கள் கோடிகள் செலவில்லைங்க. நம்ம சுற்றியே ஐஸ்வர்யம் இருக்குது. அதை நம்ம பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிறது இல்லை, கவனத்தில் எடுத்துக்கிறதுல, தொடர்ந்து கண்டினியூவாக செய்யறது கிடையாது. அப்போ செஞ்சாதான் நமக்கு நல்லது. இப்போ பெண்கள் ஒவ்வொரு நாளும் நம்ம வெள்ளிக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ கூட முடிய முத விரித்து போடக்கூடாதுங்கிறோம். யார் பயன்பாட்டுக்கு வச்சுக்கிறோம்? நெற்றி வகுடுல நம்ம குங்குமம் இடணும்னு மகா பெரியவரே சொல்லியிருக்கார். சாஸ்திர சம்பரத்தில் அது இருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? அதே போல் நல்ல திலகமிட்டு பழகு அப்படிங்கிறாங்க பெரியவங்க. இதையும் நீங்கள் நெற்றி நிறைய பெரிய பொட்டு வைக்கணும். ஸ்டிக்கராக இருந்தால் கூட பெரிய பொட்டு வச்சு பழகுங்க அப்படிங்கிறது அடியனோட ஐஸ்வர்யத்தை பெருகிறதுக்கு இதுவும் ஒரு விஷயமாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும். மரக்கன்று வாங்கி ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு சில பரிகாரமெல்லாம் நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் நம்மளுடைய பிணி ஆரோக்கியம் மேம்பட, ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மரக்கன்று வாங்குங்க. அதை நீங்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கோ அல்லது சனிக்கிழமையோ வாங்கி ஒரு 10 அல்லது 9 கூட வாங்கலாம். 9 கிரக ஆதிக்கத்தோட வாங்கி நீங்கள் கன்று தானம் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஐஸ்வர்யத்தை பெருக்கும். பெண்கள் நெற்றி வகுட சொன்னீங்க, மெட்டியை விட்டுட்டீங்களே. மெட்டி அப்படிங்கிறது நம்ம கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த விரலில் மட்டும்தான் மெட்டி அணியணும். அதில் நீங்கள் 1 2 போட்டுக்குங்க, மற்ற விரல்களில் மெட்டி அணியக்கூடாது. இது ஐதீகமே உண்டு. இப்போ புதிய கலாச்சாரத்தில் என்னென்னமோ செய்கிறீங்க, அது தவறான விஷயம். மெட்டி அவசியம். திருமணமான கட்டுக்கழுத்திகள் அனைவருமே பெண்கள் மெட்டி அணிய வேண்டும். அணியாதவர்கள் அணிங்க. எக்ஸ்ட்ரா விரலில் போட்டிருக்கவங்களா கழட்டிட்டு கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கிற விரலில் அந்த பெரிய விரலில் தான் மெட்டி நல்ல பெரிய சைஸில் நீங்கள் போடுங்க. நல்ல வெள்ளியில் போடும்போது சிறப்பாக இருக்கும். கணவனுக்கு ஆயுள் ஆரோக்கியம் செல்வ வளத்தை பெருக்கும். வெள்ளிக்கிழமையில நீங்கள் என்ன செய்யணும், உப்பு வாங்கி வைக்கணுங்க. வீட்டில் மஞ்சளும் உப்பும் தொடர்ந்து வாங்கி வைங்க. இதில் என்ன உங்களுக்கு செலவாயிரப்போகுது? நல்ல சுக்கர ஓரையில் 6 to 7, 1 to 2 மத்தியானம் போயிட்டு மஞ்சள் பொடி வாங்குங்க. வெள்ளிக்கிழமை ஒரு கல்லுப்பு வாங்கி கொண்டு வந்து சுவாமி படத்திட்ட வைங்க, ஐஸ்வர்யம் பெருகும். கனகதாரா சோஸ்திரம்பாங்க, சிறப்பானதுங்க. அந்த சோஸ்திரம் வந்து கேட்டு பழகுங்க. எப்படின்னா வெள்ளிதோறுமே கேளுங்க. மேற்கொண்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் 2 வாங்குங்க, சுவாமி கிட்ட வைங்க. அஷ்டலட்சுமி படம் இருந்த வைங்க, அல்லது பெருமாள் தாயார் படம் இருந்த வச்சு வழிபாடுடுங்க, சிறப்பான ஐஸ்வர்யம் பெருகும். பசுவிற்கு பசுமாடு, வெள்ளை பசு, நாட்டு பசுலாம் சொல்லக்கூடிய பசுவிற்கு வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை வெள்ளிக்கிழமை கொடுத்துட்டு வாங்க. அருமையான விஷயம். ஐஸ்வர்யமும் இருக்கக்கூடிய ஒரு கோ பூஜையெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு பசுவிற்கு தான். நம்மளுடைய கர்ம வினையை நீக்கி கஷ்டத்தை போக்கி நல்ல பணத்தை செல்வத்தையும் அந்த வாரம் கொடுக்கும் அப்படின்னு அனுபவத்தில் கண்ட உண்மைங்க. கோயிலில் பிரசாதம் கொடுக்குறாங்க, அதில் சக்கரை பொங்கல் கொடுக்கறதும் வெள்ளிக்கிழமை பெருமாள் கோயில் தாயார் சன்னதிலேயோ பெருமாள் சன்னதிலேயோ ஏலக்காய், அவல், நாட்டு சக்கரை கலந்து நீங்கள் கொடுங்க. மிக சிறப்பான ஐஸ்வர்யத்தை தானம் கொடுக்கும் பொழுது நமக்கு சிறப்பான செல்வ வளத்தை கொடுக்கும். விரதம் இருந்து வழிபாடு எடுக்கணுங்க. பெண்கள் வந்து வெள்ளி செவ்வாய் அல்லது என்ன தசாபுத்தி குரு தசை நடக்குதுன்னா வியாழக்கிழமை நீங்கள் விரதம் இருங்க. விரதமே அப்படின்னா பழம் சாப்பிடலாங்க, ஏதாவது அதுவும் கொஞ்சமாக எடுத்துக்கணும். ஒரு பழம் ரெண்டு பழம் சாப்பிடலாம். அது இந்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து. ரெண்டாவது விஷயம், பால் காஃபி குடிச்சுக்கலாம். மற்றபடி உப்பு கலந்த உணவுகளை எடுக்கக்கூடாது. காலையிலேருந்து மாலை 1 மணி வரையிலுமே நீங்கள் விரதம் இருந்துட்டு 1 மணிக்கு மேலே தான் நீங்கள் அந்த விரதத்தை முடிச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கஷ்டப்படுறாங்க, குழந்தையினால கெட்ட பேர் வருது, குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் குறைபாடு இருக்குன்னா சஷ்டி விரதம் இருக்கலாம். இதுபோல் சில திதி வழிபாடுகளும் விரதங்களும் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் அனுகிரகத்தையும் தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதில் ஆண்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை குலதெய்வ வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுக்காதவங்க நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்கிறாங்க, அது முறையாக நம்ம கொடுக்கணும். குலதெய்வமே தெரியல அப்படின்னா பிரசன்ன சோழி போட்டு நம்ம சொல்லலாம், வெத்திலை பாக்கு வச்சு நம்ம சொல்லிடுவோம். அப்படியும் இல்லை அப்படின்னா ஜாதகமே இல்லாதவங்களுக்கு கோச்சார சந்திர பகவானுடைய சந்திரநாடி பார்த்து குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி தருவோம். அப்போ குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக அமாவாசை அன்று செய்வதும், வீட்டில் பெரியவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதும் மிக மிக உன்னதம். தர்ப்பணமே கொடுக்கல அப்படின்னாலும் தை மாதமோ ஆடி மாதமோ ராமேஸ்வரம் போயிட்டு கூட நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தால் முன்னோர்களுடைய வழிபாடும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நம்மளுடைய குலத்துக்கே அது செல்வ செழிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இவ்வளவெல்லாம் சொன்னாங்க. அன்னதானம் அன்னக்கூடம் அப்படின்னு சொல்லிக்கிற மடப்பள்ளிம்பாங்க. அந்த மாடப்பள்ளி இல்லை நமக்கு ஒவ்வொரு கோயில்லையுமே வச்சு பிரசாதம் அன்னம் வச்சு நம்ம சமைச்சு கொண்டு வந்து சுத்தமாக வந்து சுத்த அன்னம்னு சொல்லி படையல் போடுவாங்க பகவானுக்கெல்லாம். ஒவ்வொரு கோயிலையும் இந்த ஐதீகம் உண்டு. அப்போ மாதந்தோறும் நம்ம என்ன செய்யலாம், இந்த மடப்பள்ளிக்கு உருளைக்கிழங்கு, காய்கறி, இந்த கோஸு, பரங்கிக்காய், பீக்கங்காய், இது மாதிரி நல்ல காய்கறிகள் வாங்கி இங்கிலீஷு காயில் உருளைக்கிழங்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்குங்க. மற்ற எந்த காயை வேணாலும் கொடுத்து நம்ம அந்த காய் தானம் பண்ணும் பொழுது ஐஸ்வர்யம் பெருகும். இங்கே நம்ம வீட்டில் அன்னதானத்துக்கு கொடுக்க கொடுக்க அல்லல்லக்கூடிய அன்னாபிஷேகம் கொடுக்கும்போதும் சரி, அன்னதானம் கொடுக்கும்போதும் சரி, இந்த மாதிரி காய்கறி சாதம் வச்சு ஒரு சாம்பார் செஞ்சு அவங்க சாப்பிடும்போது நமக்கு அருமையான அன்னலக்ஷ்மி வேலைப்பாடு செயல்பாடு உண்டு, லக்ஷ்மி கடாட்சம் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு விஷயமே தாந்திரிகமும் உண்டு, கோயிலும் உண்டு. சிறிய மண்பானை எடுத்துக்குங்க. அந்த மண்பானையில் நல்லா அரிசி வச்சு ஒரு முக்கா திட்டத்துக்கு வச்சுங்க. அதில் தினமும் ஒரு காயின் வச்சுக்கிட்டே வாங்க. பௌர்ணமியில் தொடர்ந்து அப்படியே அந்த கூமாச்சியாக வரும்பொழுது 30 நாட்கள் வந்தோடனே அடுத்த பௌர்ணமி வரை அதை போடுங்க. அதை ஒரு அரச மரம் இருக்க விநாயகர் கோயிலுக்கு ஏதாவது தீப தூபத்துக்கோ அந்த அரிசியை கொண்டு போய் அந்த அரச மரத்தை சுற்றி அல்லது ஆலமரத்தை சுற்றி போட்டுருங்க. அந்த அரிசியை போட்டுட்டு ஒரு பிடி மட்டும் எடுத்து நம்மளுடைய அரிசி பானையில் போட்டுருங்க. இது மாதிரி தொடர்ந்து நம்ம மாற்றி மாற்றி வடகிழக்கு மூலையில் செய்யுங்க. சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணி டிஸ்பிளேயில் வருது கேட்டுக்குங்க. நிறைய ஐஸ்வர்யம் பெருகுங்க. வடக்கு பகுதியில் குபேரன் இருக்கிறார். அந்த வடகிழக்கு பகுதியை வாஸ்துப்படி நம்ம என்ன எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கணும். அங்கே கொண்டு போய் ஒரு மீன் தொட்டியை வைக்கிறது, ஒரு குடத்தை வைக்கிறது, இதெல்லாம் வைக்கக்கூடாது. ஒவ்வொரு ஹால்லையுமே ஒவ்வொரு ரூம்லேயும் அறையிலையுமே வடகிழக்கு மூலை மிக சிறப்பாக அது வந்து எம்டியாக இருக்கணும். அதை கவனத்தில் எடுத்துக்குங்க. இதுவும் நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். விநாயகர் கோயிலில் மட்டை தேங்காய் அப்படின்னு இருக்குங்க. திருமண தடையாக இருக்குதுங்க, அல்லது வந்த மருமக வந்தாங்க, மருமக வந்தாங்க, ஒரு விருத்தியே இல்லைங்க, தொழிலில் ரொம்ப மட்டமாக இருக்குது, வருமானம் இல்லை அப்படின்னா 21 மட்டை தேங்காய் வாங்குங்க. அந்த மட்டை தேங்காவை தொடர்ந்து நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வியாழக்கிழமை என்ன செய்யணும் அப்படின்னா அந்த தேங்காவை உரித்து காஞ்ச தேங்காவை சூரத்தேம்பாங்க. சூரக்காய் உடைக்கும் போது நமக்கு பணம் பெருகும், பணமழை கொட்டும், அதே போல் வருமானம் பெருகும் அப்படிங்கிறத விநாயகருக்கு செய்யணும். சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு செய்யுங்க. அல்லது வியாழக்கிழமை 21 காஞ்ச மட்டை தேங்காய் உடச்சி வாங்க. 5 ரூபாய் காயின் அல்லது 1 ரூபா காயின் எடுத்துக்குங்க. அதை என்ன செய்கிறீங்க அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு வச்சு ஒரு அம்பாள்கிட்டையோ பெருமாள்கிட்டையோ அந்த காயினை வச்சு நம்ம வழிபாடு எடுக்கணும். மல்லிகை பூ வச்சு அர்ச்சனை பண்ணும்போது அஷ்ட லக்ஷ்மியையும் ஐஸ்வர்யமும் பெருகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு விஷயமும் இத்தனை விஷயம் பணவரவுக்கு உண்டா அப்படின்னா இன்னும் இருக்குங்க. தாந்திரிகத்திலையும் இருக்குது, நம்மளுடைய வழிபாட்டு முறைகளையும் இருக்குது, இன்னும் கோயில் ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தாலும் உண்டு. ஸோ உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய நட்சத்திரத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி எல்லாமே பார்த்து இத்தனை ஐஸ்வர்யம் பெருகுவதற்கும் நம்ம கோடீஸ்வரத்துவமாக வாழ்கிறதுக்கும் நமக்கு தொழிலில் தடை இல்லாமல் வருமானத்தை பெருகிக்கிட்டே இருக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் ஆஃபீஸில் கல்லாவில் என்னென்ன வச்சு வழிபாடு எடுக்கலாம், பீரோவில் என்னென்ன வைக்கலாம், இதெல்லாம் இருக்குது. டிஸ்பிளேயில் என்னோடய ஃபோன் நம்பர் வருது. தொடர்ந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நல்ல விஷயத்தை தெரிஞ்சு ஐஸ்வர்யத்தை பெருக்கிக்கிங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தோட விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.